வள்ளளார் சொன்ன எளிய தினசரி உணவு முறை. காலை கஞ்சி, கேழ்வரகு கம்பு, பழம் ஒன்று. மதியம் சாதம், கீரை, பருப்பு அல்லது சாம்பார், மோர். இரவு லேசான உணவு, கஞ்சி, காய்கறி சூப். நான்கு உணவு உண்ணும் முறை முக்கியம். பசி வந்த பிறகே உண்ண வேண்டும். அமைதியாக, கோபமில்லாமல் உண்ண வேண்டும். அளவோடு உண்ண வேண்டும். உணவிற்கு முன் ஒரு நிமிடம் நன்றி உணர்வு. உணவே மருந்து, அளவறிந்த உணவே அமிர்தம், வள்ளளார் கருத்து. ஐந்து வள்ளளார் உணவின் பலன்கள். உடல் நோய் குறைவு, மன அமைதி, கருணை வளர்ச்சி, தியானத்தில் முன்னேற்றம், ஆன்மீக ஒளி உணர்வு.